எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பண கஷ்டமும் விலகிடும், கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையும் முடிவுக்கு வரும், தூங்கும் பொழுது இதை பக்கத்தில் வைத்து உறங்குங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய நம்ம பண கஷ்டத்தை முடிஞ்ச அளவுக்கு நம்ம மனசோட வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. எல்லாருமே நான் பழகின வரைக்கும் ப என் என் கூடயோ இல்லை நான் ஏதோ சொந்த பந்தங்களோ நான் பார்த்த வரைக்குமே நம்மக்கிட்ட இல்லாத ஒரு பொருளை இருக்கிறதா காட்டிக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம மதிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட அது இருக்குது, இது இருக்குது, அந்த சொத்து இருக்குது, இந்த சொத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டிக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன், நம்ம கிட்ட பண கஷ்டமா வெளியில் சொல்லாதீங்க, கடன் தொந்தரவா வெளில சொல்லாதீங்க. நிஜமாக சொல்கிறேங்க. இதை நம்ம நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட ஆஹா அப்படி பேசினான் பார், இப்படி பண்ணான் பார், இப்போ எப்படி கஷ்டப்படுறான் பார் அப்படின்னு நம்மளுக்கு பின்னாடி நம்மளை பார்த்து நகைப்பாங்க. இதற்கு நம்ம ஒரு எளிய தீர்வு, சுலபமான ஒரு வழி, இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் இந்த இந்த நம்ம சொல்கிறோம் நம்பிக்கையோடு ஒரு சிலர் செய்யும் பொழுது என்னை நிறைய பேர் அம்மா மம்மி அப்படிலாம் கூப்பிடும் பொழுது எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளைங்களை தவிர்த்து என்னை மற்ற பிள்ளைங்களும் அம்மான்னு என்னை கூப்பிடும் பொழுது உண்மையாலுமே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போது என்னோட பிள்ளைங்கன்னு தான் நான் நினைப்பேன். நான் இப்போ எப்படி நான் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்ல வந்ததை பாதியிலே விட்டுட்டேன் பாருங்கள். கடவுள்கிட்ட போய் ஒப்படைங்க. உங்களுடைய பண கஷ்டமா, உங்களுடைய கடன் பிரச்சனையா, இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது பிரச்சனை நடந்துடுச்சா வெளியில் சொல்லாதீங்க, யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. எந்த ஒரு வேலை ஆரம்பிக்க போகிறீங்க, ஏதோ ஒரு வேலையாக ஒரு ஒரு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை ஒரு கார் வாங்க போகிறீங்களா, இல்லை ஒரு இடம் வாங்க போகிறீங்களா, எதுவாக இருந்தாலுமே சொல்லாதீங்க. யாரும் வந்து நம்மளுக்காக சந்தோஷப்படுறவங்க நம்ம ரத்தத்தை தவிர, நம்மளுடைய ரத்த பந்தத்தை தவிர, நானே உங்கள்கிட்ட சொல்லுவோம் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வீடியோவில் செஞ் நான் வீடியோ போட்டது நான் செஞ்சு பளிச்சிச்சுன்னா என் என் நல்லதே நடந்ததுமா அப்படின்னு மட்டும் போட்டால் போதும். நீங்கள் மற்றபடி நான் இதை பண்ணேன், எனக்கு இது கிடைச்சிதுன்னு நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரு சிலர் பாருங்களேன், கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கூட சொல்லவே மாட்டாங்க, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு கூட. அது ஏன்னா அது அதோடைய பலன் பலிக்காத போயிடுமோன்ற ஒரு பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. கோவிலுக்கு போனேன், நான் இந்த சாமியை கும்பிட்டேன், இந்த பரிகாரம் செஞ்சேன், இதை நான் போய் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்லக்கூடாதுன்னுவாங்க. நம்ம செஞ்சுற செய்கிற பரிகாரங்களையும் நம்ம செய்கிற வீட்டில் செய்கிற பூஜை முறைகளை கூட ரொம்ப பேர் வெளியே சொல்ல மாட்டாங்க, சத்தமில்லாமல் வந்து இருப்பாங்க. அது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி, எப்பேற்பட்ட கான் பண கஷ்டம், என்னடா இந்த பண கஷ்டம் அப்படின்றத தெய்வத்துக்கிட்ட ஒப்படைங்க போயிட்டு.
அப்புறம் இப்போ நான் என்ன இப்போ வீடியோவில் நான் போட்டிருக்கிறது என்னென்னா, நீங்கள் படுக்கும் பொழுது நாம் தூ நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் மனைவி இல்லை வீட்டு ம நம்ம நான் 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 போடுற வீடியோவை பெண்கள் பார்க்கறதா இருந்தாலும் சரிதான், முதல்ல சமையல் அறையை எவ்வளவு க்ளீனாக வச்சுட்டு போய் படுக்க முடியுமோ அவ்வளோ க்ளீனாக வச்சுட்டு போய் நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வழியிலேருந்து தான் எப்படி பணம் வரும்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் பண கஷ்டம் உங்களுக்கு தீர்ந்துவிடும். நிச்சயமான ஒரு உண்மை இது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. ஒரு சொம்பில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. சில்வர் சொம்பாக இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த சில்வர் சொம்பில் தண்ணி எடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு அதில் போட்டு நம்ம நீங்கள் படுக்கிற நீங்கள் கட்டில் இல்லைன்னா கட்டிலுக்கு பக்கத்தில் நம்ம தரையில் படுக்கிறதா இருந்தால் தரையில் நம்ம தலைக்கு தலைமாட்டில் வச்சுக்கிட்டு படுங்க. அந்த தண்ணியை திறந்தே இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு படுங்க அன்றைக்கி ராத்திரிக்கு. ஏன்னா நம்ம தூங்கும் பொழுது நம்ம நம்மக்கிட்டே இருக்கிற அந்த கெட்ட சக்திகள்லாம் சுற்றி நம்மளை சுற்றி இருக்கும் இல்லைங்களா, அந்த சக்திகள்லாம் கெட்டதாக இருக்கும். நான் ஆறாக்கள்னு சொன்னது நிறைய பிள்ளைங்களுக்கு புரியலை. நம்மளை சுற்றி மூன்று லேயராக இருக்கும். அந்த மூணு லேயர் தான் அந்த கண் திருஷ்டி. நம்ம கண் திருஷ்டியை சுரு சுற்றும் பொழுது அந்த ஆறாக்களை களைச்சி விடுறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அதுதான். அப்போ நம்ம ஒரு சொம்பில் தண்ணி வச்சிங்கன்னா அதில் கல்லுப்பை போட்டுட்டு படுக்கும் பொழுது அந்த நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டதை ஃபுல்லாக அந்த தண்ணி உள்வாங்கிக்கும். நிச்சயமாக இது நடக்கும். இது நீங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ராத்திரி செஞ்சுட்டு மறுநாள் திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. எப்படா உடல் ரொம்ப அசதியாக இருக்கே, உடல் ரொம்ப இதுவாக இருக்கேன்றது ஒரு விஷயம். அடுத்தது குளிக்கும் பொழுது தண்ணியில் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு குளிங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் அதுக்கு தான். இப்போ என் எதற்காக இந்த பண கஷ்டம், எதற்காக இந்த கடன், ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு கர்மா, ஏதோ ஒரு நம்மளுக்கு ஏதோ கண் திருஷ்டி. நல்லா இருந்தோமே நம்ம நம்ம ஓரளவுக்கு தான் நம்ம யார்கிட்டையும் கையேந்தாத நிலைமையா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமே, நம்மளுக்கே இந்த நிலைமை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யுங்க. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் ஒரு பூவு, ஏதோ சாமந்தி பூ பார்த்த இப்போ பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் காலையில் எழுந்த உடனே எப்போவுமே ஒன்று செய்யுங்க, நல்லா உள்ளங்கையை தேய்ச்சி நம்ம உள்ளங்கையில் மகாலட்சுமி வசிக்கிறா. அப்புறம் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தால் கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாங்க. ஒரு மருதாணி கொஞ்சோண்டு உள்ளங்கையில் நீங்கள் வச்சு பாருங்க. அப்புறம் சொல்லுங்க, நீங்கள் பண கஷ்டம் என்பதே எனக்கு இல்லாமல் போச்சுன்னுவீங்க பாருங்க. கடன் எங்கே தான் எப்படி தான் எனக்கு அடைஞ்சுதுன்னு தெரில, மருதாணி வைக்க வைக்க உண்மையாக சொல்கிறேன், இது நடக்கிற விஷயம் இது. நீங்கள் அந்த மருதாணி கையில் வந்து சில பேர் நல்லா பாருங்களேன், இந்த ஜாதகம் பார்க்குறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் சுண்டு வரல்ல வச்சுருப்பாங்க மருதாணி. அந்த மாதிரி சு நம்ம ஆண்களாக இருந்தாலும் மருதாணி வச்சுக்கோங்க, பெண்கள் கூட மருதாணி வச்சுக்கிட்டு அந்த மருதாணி கையோட நம்ம உள்ளங்கையில் கண் முழிக்கும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த உங்கள் மேலே இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடும். தரித்திரம் விலகும், வறுமை விலகும், எல்லாமே நம்மளுக்கு விலகி நம்மளுக்கு பண கஷ்டம் ஏற்படும்.
ப விலகி பண கஷ்டம் நான் பண சாரி பண வரவு உண்டாகும். தப்பாக சொல்லிட்டேன், பண கஷ்டம் ஏற்படுன்னு. கையில் மருதாணியை வச்சுக்கிட்டு உள்ளங்கையில் நல்லா பாருங்க. எழுந்த உடனே அது முதல்ல முக்கியம். வாரம் தவறாமல் மருதாணி சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, மருதாணி எப்பெல்லாம் நம்ம கையில் இருக்குதோ அப்பெல்லாம் மரணம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் இது. மருதாணிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதே மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்துல சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் பக்கத்தில் இந்த கிண் தம் அந்த சொம்பு தண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதில் காலைல எழுந்த உடனே உங்கள் முகத்தை பாருங்க. அந்த தண்ணியில் நம்ம முகம் தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியில் முழிங்க. அடுத்தது கையை ஃபஸ்ட்டு உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு உள்ளங்கையில் மருதாணி கையோடு நீங்கள் கண் விழிக்கும் பொழுது உங்களுக்கு பண கஷ்டமே இருக்காது. கடன் விரைவில் அடைஞ்சிடும். எந்த பிரச்சனையும் உங்களுக்கு அந்த பணத்துக்கான பிரச்சனையே வராது. நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. உள்ளங்கையில் முழிங்க. ரெண்டாவது, நம்ம வீட்டில் கணவருங்களுக்கு சொல்கிறேன், மனைவியை தான் நம்ம வீட்டு சுக்கிரன். எந்த வீட்டில் ஒரு மனைவியை கஷ்டப்படுத்தாமல் நல்லா சந்தோஷமாக அவளுடைய அவளுடைய கஷ்டத்துக்கு நம்மளுக்கு நம்மளுக்கும் தான் அது பாதின்னு சொல்லிட்டு யா யார் ஒருவர் இருக்கிறாரோ, காலையில் எழுந்த அவங்க மூஞ்சில முழிங்க. சுக்கிரன், மனைவி என்பவள் சுக்கிரன், அவங்க முகத்துல முழிச்சாலும் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்தது நீங்க மருதாணி வச்ச கையில பெண்கள் முழிங்க, உங்களுக்கு அந்த பண கஷ்டமே இருக்காது. கழுத்தை நெருக்கிற கடன் பிரச்சனை வராது. படிப்படி படிப்படியா விலகிறத கண்கூடா நீங்க பார்க்கலாம் அந்த விஷயத்த. அடுத்தது ஒரு கிண்ணத்துல மலர்ந்த பூவை வச்சுட்டு படுங்கன்னு சொன்ன இல்லைங்களா, காலைல எழுந்தோன்னு அந்த மலர்ந்த பூக்களை பாருங்க, அந்த சொம்பு தண்ணியில விழிங்க. கையை உள்ளங்கையில மருதாணி வச்ச கையில உள்ளங்கையில கண் பாருங்க. நிச்சயமா சொல்றேங்க, இரவு முழுவதும் இதெல்லாம் நம்ம ரூம்ல இருக்கும் பொழுது நல்லதே நடக்குங்க. நிறைய பேருக்கு இப்போ ஒரு விஷயம் டவுட் வரும், என்னன்னா தாம்பத்தியம் இது இருக்கிறமே, இது வந்து நீங்க சொல்றதெல்லாம் மங்களகரமான பொருளா இருக்கேமானா அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. தாம்பத்தியம் என்பது இருக்க வேண்டும், நல்லதே நடக்கும். நீங்கள் அதுக்கு இதுக்கு இந்த தண்ணி என்னம்மா பண்ணால் நீங்கள் எப்பவும் பாத்திரம் விளக்குற இடத்துல ஊற்றிடலாம், இல்லை செடி இருந்ததுன்னா செடிக்கு ஊற்றலாம். அந்த பூவே ஒன்றும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது ப படத்துக்கு கூட அது நீங்கள் சாமி படத்துக்கு வைக்கலனாலும் சும்மா ஒரு கிண்ணத்தில் அப்படி வைக்கிறோன்னா நிலைவாசப்படிக்கு போடலாம் அந்த பூவை கட்டி, தப்பு கிடையாது. அது ராத்திரியெல்லாம் நம்ம ரூமில் இருக்குது, அவ்வளோதான் விஷயமே தவிர அது காலையில் எழுந்து நம்ம பார்க்கணுமேன்றதுக்காக தான் அதை நான் வைக்க சொன்னேன். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.